வணக்கம். அதிகாரம் 34 நிலையாமை. குறள் எண் 337. ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. இந்த குறளில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஒரு பொழுதும் வாழ்வது அறியார், அதாவது ஒரு காலமும் எப்படி வாழ்வது என்று அறிய மாட்டார்கள். என்ன அறிய மாட்டார்கள் அப்படின்னா, எது வாழ்க்கை என்று அறிய மாட்டார்கள். அதாவது நிலையாமையே வாழ்க்கை என்று அறியாதவர்கள். அந்த மாதிரியான அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கணும். கருதுப, ஆனால் கருதுவார்கள். எப்படின்னா, இது எங்கே எடுத்துக்கணும்னா, என்ன எடுத்துக்கணும்னா, எண்ணிக்கொண்டு இருப்பார்கள். எதை எண்ணிக்கொண்டிருப்பார்கள்? கோடியும் அல்ல பல. கோடி எண்ணங்களை மனசில் வச்சுட்டு, கோடி எண்ணங்கள் இல்லை, அதற்கும் மேற்பட்ட எண்ணங்களை மனசில் வைத்துக்கொண்டு அதை எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அதாவது இந்த குறள்லேருந்து கிறிஸ்பாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு காலமும் எப்படி வாழ்வது, எது வாழ்க்கை, இந்த நிலையாமை தான் வாழ்க்கை. இந்த உடலும் உயிரும் ஒன்று இருக்கும் பொழுது தான் நாம் உயிரோடு இருப்போம். அந்த உடலை விட்டு உயிரானது பிரிந்து விட்டால் நமது வாழ்க்கையானது முடிந்துவிடும் என்கிற அந்த நிலையாமையை பற்றி அறியாதவர்கள், அதாவது அதை அறியாதவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், கோடி எண்ணங்கள், அதற்கும் மேற்பட்ட எண்ணங்களை மனதில் சிந்தனை செய்து கொண்டே வாழ்வார்கள் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அறிவில்லாதவர் ஒரு காலமும் வாழ்க்கையின் நிலையற்ற, அதாவது உடலும் உயிரும் இணைந்திருப்பது உறுதியற்றது, எந்நேரம் வேண்டுமானாலும் பிரிந்துவிடும் என்ற நிலையாமை. அதுதான் அந்த நிலையற்ற அப்படின்றதுக்கான ஒரு விளக்கமாக நானுங்க அடைப்புக்குறிகளை கொடுத்துருக்கேன். தன்மையை ஆராய்ந்து அறிவதில்லை, ஆனால் வீணாக எண்ணும் எண்ணங்களோ கோடி அல்ல, அதற்கும் மேற்பட்டவை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.